அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி தோழர் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு தரகிப் ஒ தர்ஹீப் என்ற கிதாபுலையும் சஹீஹ் முஸ்லிம், இப்னு ஹிப்பான், முஸ்னத் அபு யாலா போன்ற ஹதீஸு நூற்கள்லையும் இந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவங்களே சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னை கூப்பிட்டு விட்டுருந்தாங்க. நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டுக்கு நான் போனேன். நபி அவர்கள் அப்பொழுதுதான் தூங்கி எழுந்து உட்கார்ந்துருந்தாங்க. அந்த ஈச்ச மரத்தினுடைய அந்த கோரப்பாய் அதை அப்படியே மடித்து அந்த இடத்துல இருந்துச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேலே எந்த ஒரு ஆடையும் கிடையாது, கீழ் ஆடை மட்டும்தான் உடுத்திருந்தாங்க. அந்த ஈச்ச மரத்தினுடைய அந்த கோரப்பாயினுடைய அந்த வடுக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முதுகு பகுதியில் அப்படியே படிஞ்சிருந்துச்சு. நான் வீட்டை அப்படியே நான் சுற்றி நான் பார்த்தேன். கொஞ்சம் பார்லி கோதுமை அரிசி தான் கொஞ்சம் இருந்தது. மேலே பார்த்தேன், தோல் துருத்தி ஒன்று தொங்கி கொண்டு இருந்தது. இதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா மதீனாவுடைய அரசர், ஒரு அரசரனுடைய வீடு. சுற்றி முற்றியும் பார்த்தேன். நம்மளை ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அரசரனுடைய வீடு இப்படி இருக்குதுன்னு சொல்லி நினைக்கல எனக்கே அழுக வந்துருச்சு. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஏன் உமரை எதுக்காண்டி நீங்கள் அழுவுறீங்க என்னை கேட்கக்கூடிய நேரத்தில், யா ரசூல் அல்லாஹ், பாரசீகத்தினுடைய மன்னர், ரோமம் ரோம சாம்ராஜ்யத்தினுடைய மன்னர்களெல்லாம் எவ்வளவு ஆடம்பரமாக வாழ்கிறாங்க, அவங்களுடைய வீடுகள் என்ன, அவர்களுடைய படுக்கை அறைகள் என்ன, நம்மளே கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்ப்போம். அன்றைய காலத்தினுடைய மன்னர்களுடைய தோரணைகள் எப்படி இருந்திருக்கும், அவர்கள் எப்படியெல்லாம் இருந்திருப்பாங்க, அவங்களுடைய படுக்கை அறைகள் எவ்வளோ பஞ்சு மெத்தை போல் இருந்திருக்கும். இதையெல்லாம் உன்னிப்பாக வைத்து தான் உமர் அலி அல்லானு ரசூல்லாட்ட கேட்குறாங்க, இப்படியெல்லாம் இருக்குது, ஆனால் நீங்கள் அல்லாஹ்வினுடைய திருத்தூதர், அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு தூதர், மதீனாவுடைய ஒரு ஆட்சியாளர், உங்களுடைய இந்த சூழ்நிலையை பார்க்கக்கூடிய நேரத்தில் தான் எனக்கு அழுக வந்தது என்று அபூபக்கர் உமர் அலி அல்லாஹ் அவர்கள் சொல்லக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பொழுது கேட்ட ஒரே ஒரு வார்த்தை, அமா தரலா, நீ பொருந்தி கொள்ளலையா, லனல் ஆஹிரத்து, நம்மளுக்கு மறுமை இருக்குதுப்பா, மறுமையில இதை விட பன்மடங்கான ஒரு சிறப்பான ஒரு வாழ்வு நம்மளுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. உலகமும் துன்யா, அவர்களுக்கு உலகம்தான், அதனால தான் அவங்க அந்த உலகத்தினுடைய வாழ்க்கையில் அவங்க இப்படி இருக்கிறாங்க, நமக்கு நன்மை காத்து கொண்டு இருக்கிறது என்றார்களாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த உலகத்தினுடைய சில அற்ப சுகங்களை பார்த்ததோட நம்மளுக்கு மர்மம் மறந்து போயிருச்சுல, அந்த மர்மையை நினைவு கொள்வோம், நம்மளுக்கு நிரந்தரம் அதுதான்.